வணக்கம். அனுஷம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். அனுஷம் மூணாம் மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா இதனுடைய அதிபதி வந்து சுக்கிரன். அதில் சுக்கிர பகவானாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல என்னது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்காதது இருக்காது. ஆனால் லேட்டானாலும் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆனால் லேட்டாக தான் கிடைக்கும். எதையும் ஒரு போராட்டமாக இருக்கும், போராட்ட குணம் தான் இருக்கும். ஒரு போராடி தான் அவங்க ஜெயிப்பாங்க. இளம் வயதிலே வந்து பார்த்திங்கன்னா திருடம் திருமணம் ஆயிருக்கலாம் சில பேருக்கெலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் லேட்டாக ஆகும், முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஆகும். அப்புறம் பாசம் நிறைந்தவர்கள் இவங்க. குடும்பத்தில் மேலே ரொம்ப பாசமாக இருப்பாங்க. குடும்ப பொறுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா அறிந்து நடந்து கொள்வாங்க. அதே மாதிரி சிக்கனமாகவும் இருப்பாங்க. கடின உழைப்பாளிகள். பிறருக்கு உதவி செய்த செய் செய்வதன் வாயிலாக இவங்க வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. அதனால் இவங்க பிறருக்கு உதவி செஞ்சால் தான் நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எள் தானம் வந்து இவங்க செய்யலாம். எள் வந்து பார்த்திங்கன்னா தானம் வந்து செய்யலாம். அது வந்து பார்த்திங்கன்னா சனியோட இது வந்து கிடைக்கும். இவங்க ஆனால் ரொம்ப ரொம்ப வாழ்க்கையில் கஷ்டப்பட்டிருப்பாங்க மூணாம் பாதத்தில் பிறந்தவங்க. நன்றி, வணக்கம்.